வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 30/7/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று இரவு 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் யமகண்டம். சூலம் இன்று வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:02 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு 7:30 வரை தசமி திதி. அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:40 வரை கிருத்திகை நட்சத்திரம். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 8:21 வரை வணிசை கரணம். அதன் பிறகு இன்று இரவு 7:30 வரை பத்திரை கரணம். அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:01 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு மதியம் 1:40 வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 1:40 வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பிறகு சுவாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட அச்சப்பட தேவையில்லைங்க. இந்த நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் செய்யாமலும் புதிய பொருள்களை வாங்குவதை தவிர்த்தாலுமே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அத்தனை வேலையும் நீங்கள் செய்த வண்ணமே செய்யலாம். அதில் எந்த விதமான குறையோ பிழையோ வராதுங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டன் அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லேயும் குறிப்பாக Malaysia, Singapore, Thailand, Indonesia, Ilangai, Nepalam ஆகிய நாடுகள்லேயும் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்குறாங்க. மனசுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. என்ன ஒன்று சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கிரகங்களின் அனுகூலம் உங்கள் பக்கம் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு இன்று நன்மைகள் அதிகம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷம் அளிக்கிற விதத்தில் இன்றைய நாள் அமைஞ்சிருக்கும். குறிப்பாக வரவேண்டிய பணம் நிச்சயமாக வரும். மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வரும். அது மாதிரி பணம் வர வேண்டிய தடை உடைபடும். யாரோ ஒருத்தவங்க தடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை உன்னால் முடிஞ்சால் வாங்கிக்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த தடை விலகும். அதுக்கான சூழல் உங்களுக்கு இன்றைக்கி அமையுது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு மதிக்கப்படும், போற்றப்படுங்க. அது இன்னைக்கு உங்களுக்கே தெரியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் துரிதமாக செயல்படுவீங்க. சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கே ஒரு உற்சாகம் கூடுறது தெரியும் உங்களுக்கு.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தட்டி எழுப்புங்க. இன்னைக்கு புதிய வாய்ப்புகள் தொலைநோக்கி பார்வையின் மூலம் உங்களுக்கு தட்டி எழுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஆதாயம் தரக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் சிறுசோ பெருசோ, ஆனால் நீங்கள் இன்றைக்கி குந்துனீங்கன்னா கல்லாவில் அள்ளி கட்டலாம். என்னத்தை நான் அள்ளி கட்டுறேன் அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க. இன்னைக்கு காலதேவன், கிரக அம்சம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக எல்லாமே இருக்குது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கணிசமான லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அது மாதிரி இன்றைய நாளில் புதுசாக யாரையும் நீங்கள் நம்ப வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் என்னப்படி வாழ்க்கைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இன்றைய நாள் உங்கள் மனசில் என்ன பட்டுதோ அது நடந்தே தீருங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்குங்க இன்னைக்கு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படுறது உங்களுக்கே தெரிய வரும் இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாகவும் உள்ளத்திலே ஒரு சிறு குழப்பம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். என்ன இவ்வளோ சரக்கு இறக்கிட்டோம், என்ன பண்ணுறது, சரியான முறையில் விற்கலையே அப்படிங்கிற இருந்த பணத்தெல்லாம் முதல்ல போட்டு அடக்கிட்டோமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு வித கலக்கமும் ஏக்கமும் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொருள்கள் அனைத்தும் விற்று தீர்ந்துடும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. எப்பொழுதுமே நீங்கள் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு கடையை சாத்துற மாதிரி இருந்ததுன்னா இன்றைக்கி 3 மணிக்கே சாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்குள்ளே அந்த பொருள்கள் முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு லாபம் அதிகம் உண்டு, போட்டியில் வெற்றி உண்டு. இன்றைய நாள் மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் லாபம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் புதுமையாக இருக்கும் இன்றைக்கி. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் காரிய தெளிவு. தெரிஞ்சே தப்பு பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி இன்றைய நாள் தெரிஞ்சே எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களின் செயல்திறன் அதிகரிப்பால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உயர்ந்த உச்சத்தை அடையக்கூடிய நாளாகவும் உங்களது புகழ் மற்றவருக்கு தெரிய வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியார் செயற்கரிய செயலாகாதார் என்பது போல இன்றைய நாள் உங்களுடைய செயல் ஒரு உன்னதமான செயல் செய்து முடிக்கிறீங்க. அதனால் உங்களுடைய புகழ் எல்லாரும் தெரிய வரும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் உங்களுக்கு நடைபெற வேண்டிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் ஒரு புத்துணர்ச்சி பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி இந்த நாள் ஒரு அமையும் என்பதில் மாற்றமில்லை. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய டார்கெட் இன்று வெற்றிகரமாக நீங்கள் பூர்த்தி பண்ணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு அதெல்லாம் வச்சு நீங்கள் வேலைகளை அளந்து செஞ்சிட்டு இருப்பீங்க. அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு முன்னதாகவே அந்த டார்கெட்டை நீங்கள் முடிப்பீங்க. அதில் உங்களுக்கே தெரியும் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. அப்பா நாளை விட முடியாது, இன்றைக்கே முடிச்சிட்டேன்ல, அது வரலையும் நல்லது தான் ஆனால் உங்களுக்கே ஒரு திருப்தி, தன்னம்பிக்கை, திருப்தி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்கும். தாய் தந்தை உறவு நெருக்கம் ஏற்படும். அவங்க விலகி இருந்தவங்க இப்போ உங்கள் கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவினர்கள் வருகை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் மற்றவங்களை எளிதில் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை உங்களுக்கு ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டு அதன் பிறகு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்திலே சிறு பின்னடைவுகள் தென்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வேகத்துக்கு இன்றைய நாள் காரிய ஜெயம் இருப்பது கொஞ்சம் கஷ்டம்.
ஆனால் மதியம் 2 மணி வரலையும் தான் அது மாதிரி இருக்கும். மதியத்துக்கு 2 மணிக்கு பிறகு காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. காலையிலிருந்து மதியம் ஒரு 2 மணி வரலையும் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். வியாபாரமும் சரி, உங்களுடைய செயல்திறனும் சரி, உங்களுக்கு மன சோர்வே இருந்துகிட்டு இருக்கும். அதில் மாற்றம் இருக்காது. ஆனால் 2 மணிக்கு பிறகு சுறுசுறுப்பாயிடுவீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கணவனை அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு நல்லதுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தடைகள் ஏற்படும். ஆனால் 3 மணிக்கு பிறகு தடை விலகும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் ஏற்றம் உண்டு என்று. சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனசஞ்சலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாள் உங்களுக்கு காரிய ஜெயம் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இன்றைக்கி ஒருத்தவங்களை பார்க்க போகணும்னு போனீங்கன்னா அவங்க நேராக எதுக்கு உங்களை பார்க்க நான் வந்தேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு காரியம் ஜெயமாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு இறை வழிபாடு கொஞ்சம் நல்லது. அருகில் உள்ள விநாயக பகவானை வணங்கி விட்டு சென்றீங்கன்னாக்கா, நான் சொன்னேன்ல இப்போ, அது மாதிரி எதிர்கொண்டே அந்த காரியங்கள் நடைபெறுவதற்கு அவங்களும் வந்துடுவாங்க. அதனால் விநாயகர் வழிபாடு செய்வது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்திலே முடிச்சிடுவீங்க இன்னைக்கு. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடி இருந்தது, அந்த நிலைமை மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய செயல்திறன் மிச்சப்படக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு மற்றவர்கள் புகழ் மாலை சூடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி தான்.
உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு கிடைக்க வெற்றின்னு சொல்லலாம். மற்றவங்கெல்லாம் உங்களை ஏளனம் பண்ணும்போது இன்றைக்கி உங்களுக்கே ஒரு மன தைரியத்தால் அந்த வெற்றி கிடைக்கும். உழைப்புக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். இந்த வெற்றினால குடும்பத்துக்கே சந்தோஷம். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எளிதில் எல்லாரையும் இன்றைக்கி புரிஞ்சுப்பீங்க. அதனால் யார் என்ன, எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிய வரும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நன்மை உண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரின் ஆதரவும் சகோதரனின், குறிப்பாக சகோதரனின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான். அது மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சகோதரன் என்று உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு. சகோதரன் இல்லைன்னா சகோதரி, ஆமாம். ஆக இரத்த சொந்தங்கள், உடன்பிறப்புகள் உங்களுக்கு இன்றைக்கி உறுதுணையாக இருப்பாங்க. மனதில் இருந்த வலி, ரணம் இதெல்லாம் போயிடும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாள் ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச நாளாக மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டு மறுபடி தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதாக இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்லது. வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும். ஆக இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை அவசியம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நாள் மனசுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டிய சிறப்பு நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப நாளாகவே நீங்கள் வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த பொருள் நீங்கள் வாங்கிறதுக்கான யோகம் இன்றைக்கி உண்டுங்க. அதனால் வீட்லேயும் சரி குடும்பத்துலேயும் சரி எல்லாரும் உங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு சந்தோஷத்தை வரவழைக்கிற நாளாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் பணம் இல்லையே என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் பணம் வருவதற்கான சாத்தியக்கூறும் உண்டுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டில் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி கருப்பு நிற பொருள்கள் விவசாயியில், அதாவது எள், உளுந்து, அடுப்பு கறி விற்கிறவங்க, இது மாதிரி வியாபாரிகள், அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனம் தெரியாத நெஞ்சிலே ஒரு படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. அதெல்லாம் இன்றைக்கி மாறக்கூடிய நாளாக இருக்கும். ஆக படபடப்பு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதுலேயும் கொஞ்சம் நிதானம், எச்சரிக்கை, இது ரெண்டோட இன்றைக்கி பயணம் செஞ்சீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், காலையிலே துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையும். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்வால் நன்மை ஏற்படும். தூங்கிட்டு இருந்தால் தொடையிலே கயிறு திரிப்பான்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனால் விழிப்பு நிலையில் இருக்கிறவன்ட்ட போய் கயிறு திரிக்க முடியுமா? முடியாதில்ல. அது மாதிரி இன்றைய நாள் விழிப்புணர்வு தேவை, இல்லைன்னா ஏமாந்துருவீங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணத்துக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சி இன்று ஒரு படி அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளியூர் பயணம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சிலருக்கு வெளிநாடு பயணத்துக்கே ஏற்பாடு இருக்குது, அதுக்கான வாய்ப்பும் கூடி வருது. கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க இன்னைக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும் ஃபினான்ஸில். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தொட்டு துலங்கக்கூடிய நாளாகவும், உங்களை அடுத்தவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள நாளாகவும், உங்களுக்கு இன்றைய நாள் பெரியவர்களின் ஆசி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி கலந்த நன்மைகள் அதிகம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல நாள் உங்களுக்கு. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உயர்வான மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வெளியில் உங்களை இன்றைக்கு ஒரு விஐபியாக மதிப்பிடுவாங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய நடத்தையின் காரணமாக உங்களுடைய பொறுமைக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லணும் அதை.
இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு விஐபி அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், மதிப்பு கூடும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் காவிய நிறங்க, காவி நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் அரசு உதவி கிடைக்கும் நிச்சயமாக. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் லாபம் அதிகரிக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆக கூடுதல் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையும் நிற்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.